ஆக்சுவலா இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து பார்த்தது எட்டு ஃபேமிலி பார்த்துருக்கோம்.
ம்.
கரெக்ட்டா? அந்த எட்டு ஃபேமிலில அந்த எட்டு ஃபேமிலில எட்டு ஃபேமிலி வந்துட்டு டாடா பாபாய் சி you அப்படின்னு சொன்னது அ சொல்லிட்டு வெளில ஏறுனதுக்கு அப்புறமேட்டு ரொம்ப இம்பாக்ட் ஆனது ஒரே ஒரு ஆள்னா அது ரயான் தான்.
ஆமா. ம்.
ரயானோட சிஸ்டர் வந்து அப்படியே மைண்ட் அப்படியே ஷ் ஷிஃப்ட் பண்ணி விட்டாங்க. அத விட்ட மாரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பேய் அடிச்ச மாரி இருக்கிறான் இப்போ ரயான்.
கரெக்ட். ம், ம்.
ஸோ ரயானோட சிஸ்டர் வந்து அதாவது she was against Jacqueline என்னங்கிறது I don't know.
Sound Soundarya also.
Soundarya also.
Both.
இல்ல பட் ஆனா மோஸ்ட்லி ஏன்னா இவர் வந்து ஜாக்லினுமா அப்படின்னு சொல்லும்போது, அ எல்லாமே தான் அப்படிங்கிற மாரி அது சொன்னதெல்லாம் வந்து எனக்கு ஏத்துக்க முடியல.
ம். கரெக்ட்டு.
ஏன்னா ஆ ரயானுக்கு அகைன்ஸ்டாலாம் ஜாக் போய் உட்கார்ந்துகிட்டு இது மாரி சி அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸோட விஷயத்த வச்சுக்கிட்டு இவங்க இவ்வளோ காண்டுல பேசுறாங்கன்னா அது வேலைக்கு ஆகாது.
ம்.
ஸோ அது அப்படியே அந்த வைப் அப்படியே வந்து ஸ்பாயில் பண்ணி விட்டாங்க.
ம்.
ரயான் வந்து இன்னைக்கு பாருங்க, அன்ஷிதாவோட அண்ணன் வந்து உட்கார்ந்து பேசும்போது, ப்ரோ உங்க பாயிண்ட்ஸ் ப்ரோ வேற சூப்பர் ப்ரோ அப்படி.